இருப்பவனே முருகா சொல்லாய் முருகா.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். Nallur கந்தசுவாமி ஆலயத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வருடாந்த மகோற்சவத்தின் கொடியேற்றம் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் காலையில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. அந்த காணொலிகள் பதிவு செய்திருக்கிறேன், பார்க்காதாக்கள் அந்த காணொலிகளை பார்த்து பார்த்துக்கொள்ளுங்க. இன்றைய கொடியேற்றத்தின் பின்னேரம், அதாவது மாலை நேர பூஜை வந்து அந்த காட்சிகளை தான் பார்த்தீங்கன்னா இந்த காணொலி ஊடாக நான் உங்களுக்கு காட்டலாம்னு இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக பார்த்தீங்கன்னா ஆலயத்தின் உள்வீதிக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறார். இவ்வளோ அழகான ஒரு காட்சி. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியால் வந்துட்டுனா வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் வெள்ளி மயில் மீது அமர்ந்தும் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானை இருவரும் அன்னப்பட்சியின் மேலே அமர்ந்தும் பார்த்தீங்கன்னா இப்போ வெளி வீதி வந்திருக்கணும். வெளியால் அந்த பூஜை வழிபாடு நிறைவு செய்து கொண்டு பார்த்தீங்கன்னா இப்போ வெளி வீதி அடியவர்களுக்கு காட்சி தரப்போயினோம். இந்த காட்சியை பார்ப்பதற்காக தான் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாட்களாக மக்கள் ஆவலாக பார்த்து கொண்டிருந்தவர்கள் எப்பொழுது நாங்கள் Murugan ஐ வெளியாலே பார்ப்போம், அந்த அழகை எப்பொழுது அலங்கார கந்தன் என்று சொல்லப்படுகின்ற Nallur கந்த சுவாமியினுடைய அந்த அழகை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அழகிலே வெளிவீதி வலம் வருவார். அந்த காட்சிகளை நேரிலே பார்க்கும் பொழுது அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அந்த காட்சிகளை தான் பார்த்தீங்கன்னா எங்களால் முடிந்த அளவுக்கு நான் இந்த காணொலியில் உங்களுக்கு காட்டுறேன், நீங்களும் பார்த்துக்கொள்ளுங்க. அங்கே தீபாராதனைகள் காட்டப்பட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெளியால் வர போகிறார். இங்கே நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ மக்கள் இந்த இடத்துல திரண்டு இருக்கிறோம்னு பாருங்க. அந்த அழகண்ட அழகை காண்பதற்காக இந்த இடத்துல எவ்வளவு மக்கள் குவிந்திருக்கிறோம். காலையிலும் கூட பார்த்தீங்கன்னா கொடியேற்றத்துக்கும் பார்த்தீங்கன்னா அதிகளவான பக்தர்கள் இங்கே குவிந்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. வழமைக்கு மாறாக இந்த முறை பார்த்தீங்கன்னா அதிகளவான பக்தர்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க, வெளியால் வர போகிறார். எவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னா அந்த மயில் மீது முருகப்பெருமானா வந்து அங்கால வள்ளி தெய்வான இருந்து எவ்வளோ அழகாக வந்து அவர்களை வந்து வெளியால் கொண்டு வருகிறோம்ன்றதை பாருங்க. இன்றைக்கு ஆரம்பமான திருவிழா இனி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மேனியா ஒவ்வொரு அழகில பார்த்தீங்கன்னா மக்களுக்கு காட்சி கொடுக்க போறார், வந்து அருள் பாலிக்க போறார். அதை பார்க்கறதுக்காக வேண்டி தான் பார்த்தீங்கன்னா இங்கே லட்சக்கணக்கில் மக்கள் வந்து ஒன்று கூடிவிடும். அலங்கார கந்தன் என்று சொல்லப்படுகின்ற Nallur கந்த சுவாமி அவ்வளவுத்துக்கு அழகா வரையிலுமோ அவ்வளவுத்துக்கு அழகா, அதாவது இந்த ஈழத்திலே அவ்வளவுத்துக்கு அழகாக சுவாமியை வெளிக்கெடுத்தி, அதாவது அலங்காரப்படுத்தி வெளிவீதி கொண்டு வருவது அல்லது காட்சிப்படுத்து என்பது பார்த்தீங்கன்னா Nallur கந்த சுவாமி ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. ஏன் இந்தியாவிலே கூட இவ்வளத்திற்கு அழகாகவோ அல்லது காட்சிப்படுத்தல் சிறப்பான முறையில் தெய்வத்தை காட்சிப்படுத்தல் என்பது பார்த்தீங்கன்னா இந்தியாவையும் விட அவ்வளவுத்துக்கு சிறப்பான ஒன்றாக பார்த்தீங்கன்னா Nallur கந்த சுவாமி ஆலயம் இருக்குது. இந்தியாவில் இருக்கிறவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இதை சொல்லியிருக்கிறார்கள். பல காணொலிகள்லையும் சரி, பல பேட்டிகள்லையும் சரி, ஆலயம் சம்பந்தமான அந்த விஷயங்களும் போது இந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். Nallur கந்தசுவாமி ஆலயத்தை பார்த்துத்தான் செய்து கொள்ள வேண்டும் என்ற மாதிரி. ஏனென்றால் அந்த நேர்த்தியாக இருக்கட்டும், ஆலயத்திலே கடைபிடிக்கப்படுகின்ற அந்த ஒழுக்கங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா Nallur கந்தசுவாமி ஆலயம் ஒரு முன்னுதாரணமாக விளங்குது என்றுதான் சொல்ல வேண்டும். பார்த்தீங்கன்னா ஈழத்தை பொறுத்தவரையில் நாங்களும் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டிய ஒரு விடயமா இருக்கு இந்த Nallur கந்தசுவாமி ஆலயம்.
உல்லாச நிராகுல யோக ஈத சல்லாப வினோதனம் நீயலையோ எல்லாமர என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. உல்லாச நிராகுல யோக ஈத சல்லாப வினோதனம் நீயலையோ எல்லாமர என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. உல்லாசமாயிருப்பவனே முருகா, எப்போதும் உல்லாசமாய் உல்லாசமாய் நவநவமான வினோதமாய் இருப்பவனே புதிராய் புனிதமாய் வித்தியாசமாய் இருப்பவனே யோக யோக சல்லாபத்தில் திளைத்து இருப்பவனே முருகா, உல்லாசமாய் ஆசைகள் அற்று எந்த விதமான ஆசைகள் அற்று இருப்பவனே, ஆனாலும் உல்லாசமாயிருப்பவனே இதமாயிருப்பவனே எம் மனதுக்கு எப்போதும் இதமாயிருப்பவனே யோக சல்லாபத்தில் வினோதனே யோக நிலையில் சொல்லாபமாய் இதமாய் எப்போதும் எம்மனதில் இருப்பவனே யோக சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாமர எல்லா ஆசைகளும் மற்ற எல்லாத்தையும் இழந்தாலும் எல்லாவற்றையும் நாம் இழந்தாலும் எல்லாமற என்னை இழந்தாலும் நலம் சொல்லாய் முருகா. என்னை இழந்தாலும் எல்லாம் இழந்தாலும் நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே.
ஆலயத்தினுடைய பின் வீதியில் நிற்கிறோம். பாருங்க எவ்வளவு மக்கள் வந்து இந்த இடத்துல ஒன்று திரண்டிருக்கிறார்கள் என்று. இந்த அழகை காண்பதற்கும் Murugan இன் அருளை பெறுவதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மன அமைதியை தேடிக்கொள்வதற்காகவும் பார்த்தீங்கன்னா இங்கே அடியவர்கள் தொடர்ச்சியாக, அதாவது இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலே இவ்வளவு அடியவர்கள் என்றால் நீங்கள் தொடர்ச்சியாக போக போக பல மடங்காக Nallur கந்த சுவாமியை சூழ்ந்து அடியவர்கள் வந்து கொள்வார்கள். ஒவ்வொரு திருவிழாக்களுமே பார்த்தீங்கன்னா இங்கே மிகவும் சிறப்பாக இடம்பெறும். அதாவது இன்றைய தினம் கூட காலையிலே கொடியேற்ற நிகழ்வின் பொழுது முருகப்பெருமான் தங்க மயில் வாகனத்தில் காட்சி கொடுத்திருந்தார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் வந்து மூஷிக வாகனத்திலே காட்சி கொடுத்திருந்தார். அதே மாதிரி வள்ளி தெய்வானை இருவரும் பார்த்தீங்கன்னா தங்க அன்னப்பட்சியில், அதாவது மூஷிகமும் தங்க மூஷிக வாகனம் தங்க அன்னப்பட்சியில காட்சி கொடுத்திருந்தார். அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான வாகனங்கள்ல முருகப்பெருமான் வெளிவீதி வந்து காட்சி கொடுப்பார்.
வேல்முருகா மாம்பழனே வேலாயுதாவே.